ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னா கேரளா ஸ்டைலில் ஆட்டுக்கால் பாயா நம்ம இப்போ செய்ய போகிறோம். எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் வாங்க. இங்கே இப்போ வந்து நல்லா ஆட்டுக்கால் சுத்தம் பண்ணி நல்லா உரசி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு குக்கரில் வந்து நம்ம அந்த ஆட்டுக்கால் வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகு பொடி போட்டிருக்கேன். மிளகு பொடி போட்டுட்டு தனியா பொடி மிளகா பொடி எல்லாத்தையுமே ஒன்றாவே அதிலேயே போட்டுடலாம். காரம் உங்களுக்கு தேவையான அளவு காரம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து குக்கரில் மூடி நல்லா ஒரு 6-7 விசில் விட்டுருங்க. அப்போ தான் நல்லா வந்து ஆட்டுக்கால் வேகும். நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து பாருங்கள். ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், நல்லா அந்த குழம்பு மாதிரியே வந்துருச்சு பாருங்கள். எல்லாம் ஒன்று சேர்ந்து வெந்து அப்படியே வந்துருச்சு. இப்போ ஒரு பாட்டில் நம்ம தாளிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம தாளிக்கிறதுக்கு பட்டை, அதுக்கப்புறம் பிரிஞ்சி பூ, பட்டை இலை, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து அதில் ஜீரகம், பட்டை, பட்டை பூ எல்லாமே அதில் சேர்த்து தாளிக்கிறேன். இது நல்லா சூடாகி நல்லா பொரிஞ்சு வரணுங்க. நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வருது பாருங்கள். இதோட கொஞ்சம் பூண்டு தட்டி போட்டுக்கலாம். பூண்டு போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும், வாசமாக இருக்கும். அதனால் பூண்டு பட்டை இலை எல்லாமே போட்டு நான் தாளிச்சிட்டேன். இது நல்லா சிகப்பாக வரணுங்க. நல்லா சிகப்பாக வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகு பொடியும் நான் போட்டுக்கிட்டேன். இதை வந்து நல்லா தாளிச்சிருங்க. நல்லா தாளிச்சிங்கன்னா அந்த வாசம் பார்த்திங்கன்னா இப்போவே வந்து கமகமன்னு வாசம் வர ஆரம்பிச்சிடும். அந்த ஆட்டுக்கால் பாயாவோட வாசம் அருமையாக இருக்கும். இப்போ அதோட நான் குக்கரில் சேர்த்துருந்த அந்த ஆட்டுக்கால் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்ல கிரேவி மாதிரி இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் நம்ம வேணுன்னா தேங்காய் பால் சேர்க்கும் போது அது தண்ணி கொஞ்சம் நிறைய வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும் அந்த தாளித்ததோடு சேர்த்து. இப்போ நான் தேங்காய் கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதில் சேர்க்குறேன். நீங்கள் தேங்காய் பால் கூட கொஞ்சம் குழம்பு தேவையான அளவு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் இப்போ தேங்காய் பால் வந்து அரைச்சிட்டு சேர்த்து நல்லா கொதிக்க போகுது. இப்போ நம்ம கொஞ்சம் லெமன் புளிஞ்சிக்கலாம் அதில். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். லெமன் புளிப்பு காரம் எல்லாம் சேர்ந்து பாயா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது கேரளா ஸ்டைலில் செய்யும்போது அருமையாக இருக்கும் பாருங்கள். இப்போ வந்து நான் கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாத்தையும் அதிலே சேர்த்துட்டேன்.
இப்போ நல்லா குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வரணுங்க. ஏன்னா அந்த பச்சை வாசம்லாம் போயிட்டு நல்லா கொதித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பட்டை சோம்பு எல்லாம் வாசம் பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். நான் இப்போ எல்லாத்தையும் சமைச்சு முடித்தாச்சு. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் ஆட்டுக்கால் பாயா ரெடி பண்ணியாச்சு. இப்போ எப்படி டேஸ்ட்டுன்னு பாருங்கள். பாருங்கள், குழம்போடு சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து சாதம் போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். எப்படி இருக்குது ஆட்டுக்கால் பாயா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சிட்டு குழம்பு நிறையவே ஊற்றி சாப்பிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் சாப்பிட்றேன். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அந்த ஆட்டுக்கால் வந்து 6-7 விசில் விடுறதுனால ரொம்பவே சாஃப்டாக அப்படியே வெந்திருக்கு. அப்படியே ஆட்டுக்கால் வந்து சாப்பிடும்போதே ரொம்ப டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டுங்க. ஆட்டுக்கால் பாயா வெரி வெரி நைஸ், ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். இது டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக வைக்கிற பாயாவை விட இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா ஆட்டுக்கால் பாயா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வெரி டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் ரொம்பவே சூப்பராக ரசித்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். அம்மா சமையல் அருமையாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.